Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் மூன்றாம் தேதி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆவருது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த கா இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். மூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இரண்டு மூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, இரண்டே மூர்த்தம் தான் வருது ஆகஸ்ட் மாசம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப மூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த இரண்டு முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி பதினாலாம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த மூன்று முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. இது எப்போதுமே பாருங்க, இந்த ராசி சர ராசி, அதாவது வேகமாக இயங்கக்கூடிய ராசி மகர ராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் மகர ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி சனி பகவான். ஏன் நல்லா உழைப்பானா, இதுல யாரு உச்சமாகிறதுனா வீர தைரிய உள்ள கிரகமான செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப மகர ராசிக்காரங்க கடுமையாக தைரியமாக வீரியமாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மகரத்துக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை லட்சியவாதிகள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். லட்சியத்தை அடையணும்னு விட மாட்டாங்க. அதை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற எண் எண்ணங்கள் இவங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றத்தை பார்க்க போறீங்க, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப ராசி நீங்க மகர ராசியா இருக்கலாம். லக்னங்கிறது பாருங்க, ஒரே லக்னம் எல்லாத்துக்கும் வராது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நேரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. காலையில பிறந்திருப்பீங்க, மதியானம் பிறந்திருப்பீங்க, இரவுல பிறந்திருப்பீங்க. அப்ப லக்னங்கள் விதி ஜாதகத்துல மாறுபடும். மாறுபடும் போது அங்க எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு ஒரு கிரகம் யோகமா வரும், ஒரு சில கிரகத்துக்கு யோ ஒரு பலவீனமா வரும். ஒரு சில பேருக்கு சனி பகவானே யோகமா வருவாரு. ஒரு சில பேருக்கு சனி பகவான் மகர ராசிக்கு ஒரு பலவீனத்தை கொடுப்பாரு. சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து. இதையும் தாண்டி திசா புத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த கிரகம் இப்ப திசையை நடத்துது, இந்த கிரகம் புத்தியை நடத்துது, இப்ப இது மாதிரியான ஒரு பலனை பார்ப்பீங்க.
உங்களுக்கு இந்த நேரத்தை கொஞ்சம் கவனமா இருங்க, இப்ப யோகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. லக்ன அடிப்படையில இப்ப உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குது இதை பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை கரெக்டா வைங்க, மாறாது பலன். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உயிருங்கிறது என்ன? உங்க விதி ஜாதகம். நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அப்ப பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மகரத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போற, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப மகரத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறோம்? பல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம்? உங்க ராசிலிருந்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கும்ப ராசியில. மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதுவும் மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் குருமங்கள யோகத்துல இருக்கிறாங்க, அதாவது ரிஷப ராசியில. ஏழாம் பாவத்துல சூரிய பகவான் இருக்கார் கடக ராசியில. எட்டாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் எட்டாம் பாவத்துக்கு வந்துருவார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்துக்கு போயிடுவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு ராசி அதிபதியானவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். இரண்டாம் பாவத்துல வக்ரமாகி உங்களுக்கு இருக்கிறார். இப்ப என்ன சொல்லுவாங்க மகர ராசியை பொறுத்தவரை? பாத சனிம்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா பாத சனி. ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறாரு. அப்ப குடும்பம், பணம், தனம், லாபம், வருமானத்துல கொஞ்சம் ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லைன்னா கொஞ்சம் மந்தமான தன்மையை கொடுப்பார். உங்களுடைய பேச்சுல சனி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சனியை மாதிரி பேசுறேன் பாருன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிதான். அப்போ உங்க ரெண்டாம் இடத்துல சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ யோகமான பலனும் ஒரு சில பேர் கொடுப்பாரு. யாருக்கு யோகம் இல்லையோ ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல மகரத்துக்கு வந்துரும். ஏன்னா நிறைய பேர் மகர ராசிக்காரங்க எடுத்தவொடனே இங்க சிறப்பா இருப்பாங்கன்னு ஒரு சில பேர் சொல்ல முடியாது. ஒரு சில பேர் கடுமையான ஒரு தாக்கத்தெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்கோம். மகரத்தை பொறுத்தவரை கடன் நல்லா பாருங்க, கடன், பகை, எதிரி, இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வேலை உத்தியோகமா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாம இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே எடுத்து பாருங்க. இப்ப உத்தியோகஸ்தானத்துல கண்டிப்பா ஒரு தடையை கொடுப்பாரு, படிப்பு கல்வியை மந்தப்படுத்துவாரு, ஒரு சோம்பேறித்தனத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு, குடும்பத்துல ஒரு கலகத்தை கொடுப்பாரு, வருமானத்தை குறைப்பாரு, நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் இதுல ஒரு தடைகளை கொடுப்பாரு, அரசாங்க தொடர்பு சம்பந்தமா ஒரு தடைகள் வரும், இல்லை ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்து வைப்பாரு. இந்த மாதிரி நிறைய தடைகளை மகர ராசிக்காரங்க சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பை கொடுத்திருப்பார். ஏன் தொழிலே பாருங்களேன், எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிறாப்புல மகரத்துக்கு இருந்திருக்காது. இது மாதிரி நிறைய தடைகளை மகர ராசிக்காரங்க சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இனிமேல் பாருங்களேன், சனி வக்ரமானது உங்களுக்கு நல்லது. இப்ப ஏழரை சனி காலத்துல, இந்த பாத சனி காலத்துல சனி பகவான் வக்ரம் மாறுறது நல்லது. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி சாரத்துல குருவோட சாரத்துல போறது கொஞ்சம் நல்லது. யாருக்கெல்லாம் குருவும் சனியும் ஜாதகத்துல நல்லா இருக்கு நல்லா பாருங்க. குருவும் சனியும் ரெண்டும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்துட்டா இப்ப செம்ம யோகம் இருக்கும். ஏன்னா குருவுடைய கால்கள்ல யாரு போறது? சனி பகவான் போறார். புரட்டாதி நட்சத்திரத்தை தான் அவர் பயணிக்கிறார். அந்த குரு பாருங்க, உங்களுக்கு நாலாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டதிபதி லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து குருமங்கள யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப எல்லாமே மகர ராசிக்கு இப்ப கெட்ட பலனை சொல்லக்கூடாது, சொல்ல அமைப்பு கிடையாது. இது வந்தாலும் சரி, யார் ஜாதகத்துல நல்லா பாத்துக்கங்க, ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா இருக்கணும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே எடுத்துக்காதீங்க. ஒரு சில பேர் குரு சனி யோகமா இருந்தா இப்ப யோகம் பயங்கரமான ஒரு யோகமான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. குருமங்கள யோகங்கிறது தனலாபத்தை அள்ளி கொடுக்கும். நகை, பணம், பேங்க் சார்ந்த விஷயம், நகை கடை சார்ந்த விஷயம், இது மூலமாக வருமானங்கள் வர்றது கூட இப்ப இந்த நேரம் சூப்பரா இருக்கும்.
ஜாதகத்துல குரு சனி நல்லா இருந்துட்டா பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப என்ன ஆகும், பயங்கரமா வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு தன லாபங்கள் பயங்கரமா இருக்கும் குடும்பத்துல. என்னங்க ஏழரை சனி நடக்குது, இப்ப போயிட்டு எனக்கு வருமானம் இருக்கும், காசு இருக்கும், பணம் இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்றேன்னு சொல்லுவீங்க. நல்லா பாத்துக்குங்க, உங்க ஜாதகத்துல குரு சனி நல்லா இருந்துட்டால் நான் இப்ப சொன்னக்கூடிய விஷயம் மாறாது. குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஏன்னா அந்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால அந்த மங்கள யோகம் வேலை செய்யும். குரு உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால நகை, பணம், சேமிப்பு ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரணும். ஒண்ணு இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இல்லை இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஒரு முடிவுக்கு வரலாம். வீடு கட்டக்கூடிய நபர்கள், வாகனத்தை மாற்றக்கூடிய நபர்கள், பூமி வாங்கக்கூடிய நபர்கள், அதுபட்ட கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலையக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் மகர ராசிக்கு இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இது ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நல்லா பயணிக்கக்கூடிய நேரமாக அமைச்சு கொடுக்கிறாரு. அப்ப மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் வரும். படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும், சாதிப்பீங்க. படிப்பு கல்வியில மாணவனுடைய அனைவரும் நான் சொல்றேன், கண்டிப்பா சாதிப்பீங்க. ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து குருவோட சேர்ந்து இருந்து இருந்து அந்த குரு உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்க போறாரு. இப்ப எழுதலாமா அரசாங்க வேலைய? ஏன்னா ஆகஸ்ட் பதினேழு மட்டும் சூரியனுடைய பார்வை உங்க ராசியில பட்டுக்கிட்டே இருக்குமா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் ஜாதகத்தில் லக்னத்தோட சூரிய பகவான் யாருக்கு இருக்குதோ அவங்க எல்லாருமே எக்ஸாம் எழுதுங்க. அரசாங்க வேலை மகர ராசியை கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். ஜாதகத்துல லக்னத்தோட சூரிய தொடர்பு வரணும். வந்துட்டா அந்த அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், விரைய செலவு அதெல்லாம் இருக்காது. நிறைய பேர் வேலை உத்தியோகம், நான் சொன்னேன்ல, நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க, வேலை உத்தியோகம் சரியா அமையல, தடையில பார்த்தீங்க, ஒரு பிரச்சனையை பார்த்தீங்க, ரொம்ப ஒரு மந்தமான தன்மை, வேலையை கிடைக்காம அலையிறீங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் இப்போ அலைச்சல் இருக்காது. நிம்மதியான வேலை, கொஞ்சம் சந்தோஷமான உணவு எல்லாமே இருக்கும். அரசாங்க வேலையில நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அதுவும் சொல்றேன். தனியார் நிறுவனத்துலயும் அவங்களுக்கும் ப்ரொமோஷன் உண்டு. ஆனா வேலையை மாத்தி தான் ஆகணும். நிறைய பேருக்கு அந்த பிளான் இருந்தா ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் அந்த மாற்றத்தை பண்ணிக்கங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஆறாம் வீட்டிலிருந்து எட்டாம் இடத்துல போய் புதன் நிற்கிறார், வேலை உள்ளைக்குள்ள கிரகம். அதான் ராஜயோகம். அவர் சனி பகவானை பாக்குறாங்க. புதன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு. பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, வேலை இடம் மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். அது மட்டும் இல்லாம இதுல மறைமுகமா நல்லா பார்த்தோம்னா தர்ம கர்மாதி யோகம்னு இருப்பாங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு தர்ம கர்மாதி யோகத்தை பயன்படுத்திக்கிங்க. ஒன்பதாம் வீட்டதிபதியும் பத்தாம் வீட்டதிபதியும் சிம்ம ராசியில இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த தர்ம கர்மாதி யோகம் பயங்கரமா உங்களுக்கு வேலை செய்யும். இப்ப எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற அரசியல்வாதி தான் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். திருமணத்தில் உள்ள தடைகள் இருக்காது. பதினேழுக்கு அப்புறம் திருமண தடைகள் நீக்கி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி, இது எல்லாமே பார்க்கக்கூடிய டைமை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு வேலை உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், மருத்துவத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்ககிட்ட உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையை நோக்கி போறீங்க. அரசாங்கம் மூலமா திடீர் வருமானம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை உத்தியோகத்துல மாற்றத்தை பாக்குறீங்க, தொழில ஒரு மாற்றத்தை பாக்குறீங்க, ஒரு இடமாற்றம் ஏதோ ஒரு சேஞ்ச் பண்றீங்க, ஒரு சுப காரியம் வீட்டுல நடக்குது. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்க அமைதிக்கேற்ற அனுகூலம் வரும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியாக கொண்டு போவாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷனை கொடுப்பாரு, தொழிலில் ஒரு ப்ரமோஷனை கொடுப்பாரு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஒரு பொறுமையான பொறுமையா இருந்து நீங்க வெற்றி வெற்றி பெறக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமா இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் ஆக்ரோஷமா இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க.
இவங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸு சரியாகும், மருத்துவ செலவு குறையும், விரைய செலவு குறையும், டாக்குமெண்ட்ல உள்ள பிரச்சனை குறையும், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் வருது. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வருது இந்த அவிட்டாசில பிறந்தது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.